குழந்தைங்களை வளர்ப்பது என்றது மிகப்பெரிய ஒரு ஆர்ட். அது வந்து நம்ம அழகா கத்துக்கிட்டு குழந்தைங்களை வளர்க்கணும். சரியானதான உணவு மட்டும்தான் ஒரு பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். நமக்கு டைம் இருக்காது, அவங்க கையில ஒரு போனை கொடுத்துடுவோம், இல்ல டிவி வச்சிடுவோம். அந்த குழந்தைக்கு ரெண்டு வயசு வர வரைக்கும் கூட தாய் வந்து தன்னோட இது தியாகம் பண்ணி அந்த குழந்தைய வந்து ஆஹ் கிட்டக்க வளர்க்கணும். சோ குழந்தைங்களை நம்ம கிட்ட ஏதோ பேச வருவாங்க, அவங்களுக்கு என்ன ஃபீல் பண்றாங்கன்னு சொல்ல வருவாங்க. ஆனா நமக்கு பொறுமை இருக்காது, நேரம் இருக்காது. எனக்கு இப்போ வேலை இருக்கு, நீ அப்புறமா பேசுன்னு நம்ம அவங்கள கண்டுக்கிறதே இல்லை. சோ நாம வந்து அவங்க சின்ன வயசுல இருக்கும் போதே, இன்னும் தாய்கிட்ட பால் கொடுக்கும் போதே, தாய் மடியில இருக்கும் போதே அந்த தாய் வந்து தியானத்தை செய்யணும். ஆஹ் இன்னும் குழந்தை வயித்துக்குள்ள இருக்கும் போதே அந்த தாய் வந்து தியானம் செய்யணும். அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். குழந்தைங்களை வளர்ப்பது என்றது மிகப்பெரிய ஒரு ஆர்ட். அது வந்து நம்ம அழகா கத்துக்கிட்டு குழந்தைங்களை வளர்க்கணும். குழந்தைங்களை வளர்ப்பது என்றது ஒரு மிகப்பெரிய கடமை பேரண்ட்ஸ்க்கு. சோ அவங்களோட வளர்ப்பை வச்சுதான் குழந்தைங்க ஆஹ் அவங்க வாழ்க்கை இந்த உலகத்தையே பார்ப்பாங்க. அதனால ஒரு நல்ல பேரண்டா இருக்கணும்னா நாம வந்து குழந்தைங்களை அழகா ஒரு அற்புதமா ஒரு ஆர்ட்டா நினைச்சு ஒரு தெய்வீக தன்மையா நம்ம வந்து அதை அந்த பணியை செய்யணும். இல்லைன்னா குழந்தைங்களை பெத்துக்கவே கூடாது. ஒண்ணும் பெத்துக்கிட்டோம் அப்படின்னா நாம அந்த பொறுப்பு எடுத்துக்கணும். சோ ஏதோ நமக்கு பொழுதுபோக்குக்காக குழந்தைங்களை பெ பெத்துக்கிறது, ஒரு பெருமைக்காக பெத்துக்கிறது என்றது கிடையாது. மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, குரு தேவோ பவ அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த தாய்க்கும் தகப்பனுக்கு தான் முதல் வணக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது எவ்வளவு பெரிய பொறுப்பு நம்ம கையில இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நாம வந்து குழந்தைங்களை நல்ல வழியா எப்படி வளர்க்க முடியும், நினைவுல வச்சுக்கணும் அவங்கள குழந்தைங்களை வளர்க்கறச்சுன்றதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு தலைப்பு. சோ முதல்ல வந்து நாம குழந்தைங்களுக்கு கொடுக்குற உணவு சரியானதான உணவு மட்டும்தான் ஒரு பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். வெஜிடேரியன் ஃபுட், சைவ உணவு மட்டும்தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அந்த உணவு கொடுக்காம நம்ம குழந்தைங்களுக்கு தேவையற்ற உணவு பழக்கப்படுத்துறதுன்றது அது பேரண்ட்ஸ் ஏத்துக்க வேண்டிய ஒரு பாவம். ஏன்னா நாமளும் தவறு செய்யறோம், அவங்களோட வாழ்க்கையிலையும் நாம தலையிட்டு அவங்களோட தெய்வீக தன்மையும் நாம வந்து பாழாக்குறோம். பெற்றோர்களோட அவங்களோட அன்பு வந்து ரொம்ப அதிகம் ஆயிட்டு அவங்களுக்கு பசியே இல்லைன்னா கூட வாயில அப்படியே அமுக்கி அமுக்கி வச்சுட்டு இருப்பாங்க. சாப்பிடு சாப்பிடு, உனக்கு பலம் வரணும் நீ சொல்லிட்டு. பாவம் அந்த குழந்தை பேச முடியாது, வாய் திறந்து சொல்ல முடியாது, எனக்கு வயிறு சரியில்லை அப்படின்னு அது அழுகையால சொல்லிட்டே இருக்கும். உணவு கொடுக்கணும், தாயோட கடமைதான் அது. ஆனா எவ்வளவு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எவ்வளவு அன்பா கொடுக்கணும், அத குழந்தை வந்து பிடிச்சி சாப்பிடுற மாதிரி நாம வந்து நம்ம நேரத்தை கொடுக்கணும். நமக்கு டைம் இருக்காது, அவங்க கையில ஒரு போனை கொடுத்துடுவோம், இல்ல டிவி வச்சிடுவோம். இப்போ இருக்கிற காலகட்டத்துல பேரண்ட்ஸுக்கு கொஞ்சம் கூட பொறுமை இல்லை, நேரம் இல்லை. அந்த குழந்தைக்கு அவங்களால எந்த ஒரு நியாயமும் செய்ய முடியல அவங்களால. நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் அந்த குழந்தைக்கு ரெண்டு வயசு வர வரைக்கும் கூட தாய் வந்து தன்னோட இது தியாகம் பண்ணி அந்த குழந்தைய வந்து ஆஹ் கிட்டக்க வளர்க்கணும். ரெண்டு வயசுக்கு அப்புறம் ஆஹ் வந்து குழந்தைய விட்டு அவங்க வேலைக்கு போகலாமே தவிர அது வரைக்கும் கூட குழந்தைக்கு தாயின் ஒரு இது தேவைப்படுது. அதனால இதெல்லாம் நாம புரிஞ்சுக்கணும். எப்பவுமே பெற்றோர்கள் கிட்டக்க இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க குழந்தைங்க. ஆனா நமக்கு நாம கை கையில ஒரு போனை வச்சுட்டு இருப்போம், இன்னொரு போனை வந்து குழந்தை கையில கொடுத்துடுவோம். நம்ம உலகம் வேற, அவங்க உலகம் வேற அப்படின்னு சொல்லும் போது அந்த குழந்தைங்களுக்கு எப்படி அந்த அன்பு என்றது தெரியும், எப்படி வந்து ஆஹ் மத்தவங்க கூட பழகணும்னு தெரியும், எப்படி வந்து பேசணும்னு எப்படி தெரியும். சோ நிறைய விஷயங்கள் குழந்தைங்களுக்கு ஏன் தெரியாம போகுது? பத்து பேருக்குள்ள போகணும் போனா அந்த குழந்தைக்கு எப்படி பேசணும்னு தெரியாது, எப்படி வந்து அன்பு காட்டணும்னு தெரியாது. ஏன்னா வீட்டுல எப்பாவது பெற்றோர்கள் அவங்களுக்கு சொல்லியிருந்ததானே, காட்டியிருந்ததானே. சோ இப்போ இருக்கிற ஃபேமிலிஸ் எல்லாமே தூர தூரமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. பெரியவங்களும் வீட்டுல இருக்கிறது இல்லை. ஒருவேளை இருந்தாலும் அவங்க குழந்தைங்க கிட்ட எப்படி பேசணும், எப்படி வந்து அவங்களுக்கு சொல்லணும்னு தெரியாது. முன்காலத்துல நமக்கு தாத்தா பாட்டி எல்லாம் வீட்டுல இருப்பாங்க, கதை கதையா சொல்லுவாங்க, மாரல்ஸ் எல்லாம் அவங்களுக்கு அந்த கதைகள் மூலியமா பேரண்ட்ஸ் ஆஹ் குழந்தைங்க கத்திப்பாங்க. அண்ட் பேரண்ட்ஸ் வந்து நிறைய டைம் கொடுக்க முடியறது அவங்களோட குழந்தைங்களுக்கு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைங்க கூட விளையாடிட்டு இருந்தாங்க. சோ அவங்களுக்கு விட்டு கொடுக்கறதுனா என்ன, ஏத்துக்கிறதுனா என்ன, ஒரு தோல்வினா என்ன, இத்தனை விஷயங்கள் அவங்களுக்கு புரிஞ்சிட்டு இருந்தது. ஆனா இப்போ இருக்கிற சூழ்நிலை குழந்தைக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே கிடைக்க மாட்டேங்குது. அந்த குழந்தை வந்து ஆஹ் தன் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துடுறாங்க பேரண்ட்ஸ். ஏன்னா அவங்ககிட்ட காசு இருக்கு, பணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தை ஆசைப்பட்டதெல்லாம் நாம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆனா அதனால அந்த குழந்தை வந்து நினைச்சது அவங்களுக்கு கிடைக்கலன்னா அது ஏத்துக்கிற மனப்பான்மை அவங்க கிட்ட இல்லாம போறது. சோ அதனாலதான் சீக்கிரமா டிப்ரெஷன்ல போறாங்க. அந்த எமோஷன்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ண தெரியல. அதனால குழந்தைங்களுக்கு எல்லா அனுபவங்களுமே நாம கொடுக்கணும். சோ ரொம்ப வந்து எமர்ஜென்சினாதான் விட்டு போகணும் குழந்தைங்களை. ஒரு ரெண்டு ரெண்டரை வயசு வரைக்கும் பேரண்ட்ஸுக்கு ரொம்ப கிட்ட இருக்கணும். யாரோ ஒருத்தர் ஆஹ் அந்த இது எடுத்துட்டு பொறுப்பு எடுத்துட்டு தாயும் தகப்பனும் ரெண்டு பேருமே பங்கு போட்டுக்கிட்டு யாரோ ஒருத்தர் குழந்தை கூட இருக்கணும் அத்தனை வயசு வரைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியணும். நாம வந்து அவங்க சின்ன வயசுல இருக்கும் போதே, இன்னும் தாய்கிட்ட பால் கொடுக்கும் போதே, தாய் மடியில இருக்கும் போதே அந்த தாய் வந்து தியானத்தை செய்யணும். இன்னும் குழந்தை வயித்துக்குள்ள இருக்கும் போதே அந்த தாய் வந்து தியானம் செய்யணும். அந்த மாதிரி அந்த உங்களுக்கு அந்த பிரம்ம ஞானம் முதல்ல அறிமுகப்படுத்தணும். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் அவங்க ஆஹ் ஆஹ் வளர்ந்த பிறகு அவங்களுக்கு ஆஹ் நாம அவங்க தியானம் பண்ண பிறகு அவங்க அனுபவங்கள் சொல்லுவாங்க. அந்த பொறுமை நமக்கு இருக்கணும் அவங்களோட அனுபவங்களை கேட்கறதுக்கு. சோ குழந்தைங்களை நம்ம கிட்ட ஏதோ பேச வருவாங்க, அவங்களுக்கு என்ன ஃபீல் பண்றாங்கன்னு சொல்ல வருவாங்க. ஆனா நமக்கு பொறுமை இருக்காது, நேரம் இருக்காது. எனக்கு இப்போ வேலை இருக்கு, நீ அப்புறமா பேசுன்னு நம்ம அவங்கள கண்டுக்கிறதே இல்லை. சோ அவங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியல. அவங்களோட ஃபீலிங்ஸா இருக்கட்டும், எமோஷன்ஸா இருக்கட்டும், எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியாது. சோ அப்போ அவங்க வளர வளர மத்தவங்க கிட்ட பேசுறதே நிறுத்திடுவாங்க. ஏன்னா அவங்க எப்ப பேசணும்னு நினைச்சாலும் நாம அது வந்து அடக்கிட்டோம். அதனால அவங்க எக்ஸ்பிரஸே பண்ண மாட்டாங்க. அதனால நாம வந்து ரொம்ப பொறுமையா ஒரு குழந்தையோட அனுபவங்களை கேட்கணும். சோ இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள்ஸ் சொல்றேன். எங்க பசங்க நாங்க தியானத்துக்கு வந்த வந்த புதுசுல அவங்களுக்கு டெய்லி அனுபவங்கள் வரும். அவங்க டெய்லி வந்து கண்ணை மூடிட்டு உட்காருவாங்க, பேசுவாங்க, சொல்லுவாங்க. அவங்க வயசு ரொம்ப சின்ன குழந்தைங்க. நாங்க தியானத்துக்கு வரும்போது என்னோட குழந்தைங்க ஒரு பையனுக்கு பத்து வயசு, ஒரு பாப்பாக்கு அஞ்சு வயசு. சோ என் தம்பி பசங்க ஒரு பையனுக்கு ஆறு வயசு, ஒரு பையனுக்கு நாலு வயசு. அவங்க வந்து தியானம் பண்ணிட்டு எழுந்த ஒரு பத்து நிமிஷம் தான் தியானம் பண்ணுவாங்க. எழுந்துட்டு இவ்வளோ பெரிய கதை சொல்லுவாங்க. சோ எங்களுக்கு அதெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த குழந்தைங்க எப்படி இவ்வளோ பேச முடியும் அப்படின்னு எல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கேட்டுட்டு இருந்தோம் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு அப்படின்னு காது கொடுத்து கேட்டோம். ஆனா ஆனா அவங்க சொன்ன எல்லாத்துக்குமே எங்களுக்கு வந்து ப்ரூஃப்ஸ் கிடைச்சது. அதனாலதான் நாங்க வந்து ஒழுங்கா தியானம் பண்ணவே ஆரம்பிச்சிருக்கோம். எங்க குழந்தைங்களோட அனுபவங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இதுல ஏதோ இருக்கு நாம விடக்கூடாதுன்னு நாங்க கட்டியா பிடிச்சு நாங்க தியானம் என்றது நாங்க செய்ய தொடங்கணும். அத போல குழந்தைங்க வந்து ரொம்ப கிரேட் மாஸ்டர்ஸா இருப்பாங்க. சோ அவங்களுக்கு அந்த சின்ன வயசுல நம்ம கண்ணை மூடிட்டு உட்கார்றது பழகணும். சோ நாம அதுக்கு நாம முதல்ல உட்காரணும். இந்த இப்போ இருக்கிற குழந்தைங்க வந்து ரொம்ப ஸ்மார்ட். அவங்க வந்து நாம செய்யாம அவங்கள செய்ய சொன்னா நீ செய்யறியா அப்படின்னு கேட்பாங்க, கண்டிப்பா கேட்பாங்க. அதனால நாம அவங்களுக்கு அவங்க எப்படி வாழணும்னு நினைக்கிறோம், எப்படி நல்வழியில கொண்டு வரணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் முதல்ல நாம வாழ்ந்து ஒரு எக்ஸாம்பிளா அவங்களுக்கு காட்டணும். எப்படி பேசணும், எப்படி யோசிக்கணும், எப்படி ஆஹ் சாப்பிடணும், எல்லாமே நாம வந்து கா எடுத்துக்காட்டா அவங்களுக்கு இருக்கணும். அவங்க விளையாடிட்டு விளையாடிட்டு இருக்கிற மாதிரியே இருப்பாங்க, ஆனா அவங்க நம்மள கவனிச்சுட்டே இருப்பாங்க. வைஃப் அண்ட் ஹஸ்பண்ட் பேசும்போது இருக்கட்டும், ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட பேசும்போது இருக்கட்டும், நாம எப்படி ட்ரீட் பண்ணோம் நம்மளோட ஆஹ் பெரியோர்களை, நம்ம நம்மளை விட சின்ன சின்னவங்களை எப்படி ட்ரீட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்மள கவனிச்சுட்டே இருப்பாங்க. நம்மளதான் அவங்க ரோல் மாடலா எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்க இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிறகு அவங்களுக்கு பிரம்ம ஞானத்தோட இந்த உலகத்துல வாழ்றதுக்கு தேவையான ஞானத்தை அதுக்கப்புறமா தான் நாம கொடுக்கணும். நாம முதல்ல என்ன சொல்றோம், ஏ ஃபார் ஆப்பிள் சொல்லு, எந்த கலர் சொல்லு, அந்த கலர் சொல்லு, நான் என் என் குழந்தை ஆஹ் அத்தனை ஸ்டேட்ஸ் அத்தனை கேபிட்டல்ஸ் சொல்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ இன்னும் ஒன்றரை வயசு குழந்தை, இன்னும் அது அம்மா அப்பான்னு சொல்லிட்டு இருக்கோம், அப்பவே இதெல்லாம் சொல்லி கொடுத்துடணும். அதுக்கப்புறமா வாழ்நாள் முழுவதும் என்ன கத்திப்பாங்கன்னு தெரியல. அவங்க ஸ்கூ அவங்க ஸ்கூலுக்கு போன பிறகு ஸ்கூல்ல ஆஹ் இதே தானே சொல்லி கொடுக்க போறாங்க, அப்போ கத்துக்கிட்டா பத்தாதா? இப்போ அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்கணும், அது நம்ம சொல்லி கொடுக்கறது இல்ல. குழந்தையா குழந்தையாவும் பாக்குறது இல்ல. அதுக்கப்புறமா அவங்களுக்கு நம்ம தேவையில்லாததெல்லாம் மண்டையில போட்டுட்டு இருக்கிறோம். சோ அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் உண்டாக்குறோம். அதனால அவங்க ரொம்ப விளையாட்டா அவங்க வந்து ஒரு சைல்ட்ஹுட் டேஸ் வந்து எப்படி ஹாப்பியா அவங்க ஸ்பெண்ட் பண்ணணும் என்றதே அவங்க தெரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. அதனால இதெல்லாம் நாம கத்து கொடுக்கணும். நாம வந்து எப்பவுமே குழந்தைங்களை ஒரு பெரியவங்களா நாம ட்ரீட் பண்ணணும். சோ எதை சொல்லி கொடுக்கணும் அவங்களுக்கு, எதை சொல்லி கொடுக்க கூடாது என்றது நமக்கு தெரிஞ்சுக்கணும். அவங்க எத்தனையோ லைஃப் டைம்ஸ் எடுத்து ஒரு உயர்ந்த ஆன்மாவா இந்த உலகத்துக்கு வந்திருக்கும். அது சின்ன குழந்தையா இருந்தாலும் ரொம்ப மெச்சூர்டா அது யோசிக்கும். அதனால நம்ம எல்லா குழந்தைங்களும் ஒரே மாதிரி சின்ன குழந்தைங்களை ட்ரீட் பண்ணக்கூடாது. அவங்க கிட்ட கத்துக்க வேண்டியது நமக்கு நிறையவே இருக்கும். முதல் முதல்ல அவங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டியது வந்து அவங்களுக்குள் பயப்படக்கூடாது, பயம் என்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள என்னெல்லாம் பயங்கள் இருக்கோ அது எல்லாம் எப்படி வெளியே எடுத்து வரணும் அப்படின்றதுதான் நாம பார்க்கணும். பயம் இல்லாம வளர்க்கறது தான், ஆஹ் குழந்தைங்களை வளர்க்கறது தான் உண்மையான சக்சஸ்ஃபுல் பேரண்டிங் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு எந்த விஷயத்துல அவங்க தயங்குறாங்க, எங்க அவங்க பயப்படுறாங்க அப்படின்றத நம்ம கவனிக்கணும். அங்கெல்லாம் நான் இருக்கேன் உன் கூட அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். அப்போதான் அவங்க அந்த பயங்கள்ல இருந்து வெளியே வந்துடுவாங்க. அத அத போல நாம வளர்க்குறோமா? நம்ம வந்து குழந்தை சாப்பிடலைன்னா பூச்சாண்டி வருவான், நான் பூச்சாண்டிக்கு பிடிச்சு கொடுத்துடுறேன், போலீஸ் வருவாங்க, ஸ்கூலுக்கு அனுப்பிடுவேன், மிஸ் வந்து மிஸ்ஸுக்கு சொல்லிடுவேன். இப்படிதான் நம்ம பயத்திலேயே வளர்க்குறோம் குழந்தைங்களை. அப்படியெல்லாம் நாம வளர்க்க கூடாது. இதெல்லாம் கத்துக்கிட்ட பிறகுதான் குழந்தைங்களை பெத்துக்கணும். முன்காலத்துல எல்லாம் வந்து படிப்பு என்றது குருகுலங்கள் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கா இருந்தாங்க. அங்கே கம்பல்சரியா தியானம் என்றது கண்டிப்பா இருக்கும் குருகுலங்கள்ல. இப்போ அந்த கல்ச்சரே போச்சு. நமக்கு மாடர்ன் ஸ்கூல்ஸ், டேபிள்ஸ், சேர்ஸ் அப்படின்னு வந்துட்டு பிளாக் போர்டு அப்படின்னு படி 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 எக்ஸாம், எல்கேஜிலேருந்தே படிப்பு படிப்பு, எக்ஸாம், காம்படிஷன், ஃபர்ஸ்ட் வரணும், மார்க் வாங்கணும், கோல்டு ஸ்டார் வாங்கணும். ஸோ இப்படிதான் இருக்கே தவிர அவங்களுக்கு ஆஹ் தியானம் என்றதே இல்லை. ஸோ இப்போ இருக்கிற ஸ்கூல்ஸ்லயும் இந்த Meditation என்றது வந்து ஆஹ் ஸ்டார்ட் பண்ணணும், அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அப்போதான் வந்து அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் அவங்களால ஆஹ் கத்துக்க முடியும். நம் கண் முன்னாடி இருக்கிற வரைக்கும் நாம பாதுகாப்பு கொடுக்கலாம். நமக்கு தூரமா போன பிறகு அவங்க யாரு கூட ஃப்ரெண்ட்ஷிப் பண்றாங்க, ஆட்டிடியூட் எப்படி இருக்கு நமக்கு தெரியாது. அவங்களே அவங்களுக்கு தெரியற மாதிரி நான் சரியா இருக்கிறேனா, சரியா ஆஹ் ஆஹ் இருக்கணும்னு அவங்க வாழ்க்கை அவங்க பொறுப்பை எடுத்துட்டு பண்ணணும்னா அந்த வயசுல இருந்து அவங்களுக்கு தியானம் என்றது தெரியணும். நாம சொல்றதை விட ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாக்க ஈஸியா அவங்க வந்து ஏத்துப்பாங்க. கம் குழந்தைங்க வந்து நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த கேள்விகளுக்கு நமக்கு தெரிஞ்சா மட்டும்தான் பதில் சொல்லணும். நம்ம தெரியாத விஷயங்களும் அவங்களுக்கு சொல்லி அவங்கள குழப்ப கூடாது. நம் தெரியாதுன்னு சொல்லிட்டு விட்டுடவும் கூடாது. அந்த கத்துக்கணும் என்ற ஆர்வம் வந்து அவங்களுக்கு ஆஹ் அடங்கிடும். ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள நம்ம வளர்க்கறது என்றது ரொம்ப அவேர்னஸ்ல வளர்க்கணும். அதுதான் அவங்களோட பேட்டர்னா மாறிடும் அதுக்கப்புறமா. சோ அதனால நாம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். குழந்தைங்களுக்கு வந்து இந்த காம்படிட்டிவ் ஆட்டிடியூடுன்றது கொடுக்கணும். அதோட சேர்ந்து காம்படிஷன் இருக்கக்கூடாது என்றது கூட சொல்லி கொடுக்கணும். அதுவும் இல்லாம கம்பேர் பண்ணி அவனை பாரு நல்லா படிக்கிறா, அவனை மாதிரி நீ பேசு, அவனை மாதிரி நீ சாப்பிடு, அவனை மாதிரி நீ விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு கம்பேரும் பண்ணக்கூடாது. நாம எப்பவுமே ரெடியா இருக்கணும். நம்ம குழந்தைக்கு கூட இருக்கிற மாதிரி இருக்கணும். ஆனா அவங்கள ஃப்ரீயா விடணும். நான் இருக்கேன் அந்த நம்பிக்கை கொடுக்கணும். அண்ட் அவங்க பாடங்கள் அவங்களுக்கு கத்துக்கிறதுக்கு அலோவ் பண்ணணும். ஆஹ் கொஞ்சம் வளர்ந்த பிறகு அவங்கள தனியா விட்டுட்டு நாம போகணும், இல்ல அவங்கள தனியா எங்கேயாவது அனுப்பணும். சோ அந்த மாதிரி அவங்களுக்கு எல்லா அனுபவங்களுமே கொடுத்துட்டே வரணும் அவங்களுக்கு. சோ ஒரு நல்ல ஃப்ரெண்டா நாம நம்ம குழந்தைங்க கூட இருக்கணும். அவங்களுக்கு மௌனத்தை கூட சொல்லி கொடுக்கணும். கொஞ்ச நேரம் நாம மௌனத்தை இருக்கலாமா, பேசாம இருக்கலாம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா இருக்க உட்கார்றதுக்கு கூட அவங்க கண்ணும் மூடக்கூடாது, ஆஹ் அதுக்கப்புறமா எதுவும் பேசவும் கூடாது. சோ இது ஒரு எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டெய்லி அவங்களுக்கு வித்தியாச வித்தியாசமான ஒரு ஞானத்தை நாம கொடுத்துட்டே இருக்கணும். அவங்களுக்கு சண்டா சட்டரவு அழுகை பயம் அப்படின்றது எல்லாமே இருக்கணும்னா நம்ம அடுத்த ஜெனரேஷனை வந்து அழகா ட்ரெயின் பண்ணணும். அவங்க எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் ஒரு பயம் இல்லாம ஒரு ஃப்ரீயா அவங்கள வாழ்க்கைய வாழணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஞானம் வேணும். சோ அது பேரண்ட்ஸ் சின்ன வயசுல இருந்து கொடுக்கணும். அட்லீஸ்ட் இப்போ ஆவது கத்துக்கிட்டோம் இல்லையா? சோ நாம நம்ம குழந்தைங்களை விடணும். இப்போ வந்து ஆஹ் யூத் வந்து ஒரு ஒர்க் ஷாப் பண்ண போறாங்க ஆஹ் நம்ம அகத்தியர் பிரமிட்ல நம்ம குழந்தைங்களை அனுப்பணும். அந்த மாதிரியான ஒர்க் ஷாப்ஸ்க்கு அனுப்பணும். சோ தனியா அனுப்புறதுக்கு நம்ம பயப்படுவோம், ஐயோ அங்க போய் என் குழந்தை எப்படி இருப்பானோ, அங்க சாப்பாடு நல்லா இருக்குமோ இல்லையோ, தங்கறதுக்கு இது நல்லா இருக்குமோ இல்லையோ, அந்த குழந்தை போய் அங்க கஷ்டப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு யோசிச்சு அந்த குழந்தைக்கு நம்ம எந்த ஒரு இதுவுமே பண்ண மாட்டோம். சோ குழந்தைங்களை சேஃபா இருக்கு, அந்த அட்மாஸ்பியர் நல்லா இருக்கு, அந்த நல்ல ஒரு விஷயங்கள் தான் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு அந்த மாதிரி இடங்களுக்கு அனுப்பணும். சோ ஒரு ட்ரெக்கிங் பண்றாங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். முதல்ல அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு நாம ட்ரை பண்ண மாட்டோம். அவங்க அவங்கள புரிய வைக்கிறதுக்குன்னு நம்ம ட்ரை பண்ண மாட்டோம். தைரியமா நம்ம கூட பேசணும் அப்படின்னா நான் வந்து அவங்கள சரியா கைட் பண்ணணும். சோ நான் நிறைய மெடிடேட்டர்ஸோட குழந்தைங்களை பார்த்திருக்கேன். அவங்க அற்புதமா இருக்காங்க, அவ்வளோ ஹாப்பியா இருக்கிறாங்க, அவ்வளோ ஓப்பனா இருக்காங்க. சோ நான் தியானத்துக்கு வந்த புதுசுல ஒரு ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட், அவங்க பொண்ணு எங்க வீட்டுக்கு வந்தாங்க, மாஸ்டர்ஸ் ஆந்திரால இருந்து. சோ அந்த குழந்தை டைனிங் டேபிள் மேல ஆஹ் நாங்க எல்லாம் வச்சுட்டு அந்த குழந்தைக்கு சர்வ் பண்ணணும்னு சொல்லும் போது அந்த குழந்தை இல்ல எனக்கு என்ன வேணுமோ நான் வச்சுக்கிறேன், நீங்க நீங்க வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ அவங்க பேரண்ட்ஸ் அவங்கள விட்டுடுங்க தனியா, அவங்கள வச்சு சாப்பிடுவாங்கன்னு. சோ அந்த குழந்தைக்கு தனக்கு என்ன என்ன வேணுமோ அழகா வந்து தனக்கு தானே எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நாம என்ன நினைப்போம், அந்த குழந்தை வைக்கப்படும் சாப்பிடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வாட்டி கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. அந்த குழந்தைக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கணும். சின்ன குழந்தையில இருந்தே அவங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு அவங்க வச்சுக்கிற மாதிரி, அவங்களுக்கு என்ன அதை கொடுக்குற மாதிரி நாம வந்து எல்லாம் வச்சுட்டு நீ என்ன சாப்பிட தோணுது சொல்லு நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டு நாம சொல்லணும். அந்த மாதிரி நாம அவங்கள ட்ரெயின் பண்ணணும். So thank you friends, thank you very much. நன்றி.